பண் தக்கேசி பண்ணிலேயே அமைய பெற்றது. கழுதை குங்குமம்தான் சுமந்து என தொடங்கக்கூடிய பதிகம், அதற்குரிய திருத்தொண்டர் புராண பாடல்.
சாத்தி அங்கு வைகு நாள் தயங்கும் அன்பருடன் கூட பேர்த்தும் இறைஞ்சி அருள் பெற்று பெண்ணோர் பாகத்து அண்ணலார் தீர்த்த பொன்னி தென் தென்கரை மேல் திகழும் பதிகள் பல பணிந்து மூர்த்தியார் தம் இடைமருதை அடைந்தார் முனைப்பாடி தலைவர்.
கழுதை குங்குமம் தான் சுமந்தைத்தால் கைப்பற் பாழ் புகமற்றது போல
கைப்பற்பால் புகமற்றது போல பழுது நான் உழன்றுள் தடுமாறி படு சுழித்தலை பட்டனன் எந்தாய்.
அழுது நீ இருந்தல் செய்தி மனநே அங்கணாரனே என மாட்டார்.
இழுத ஏனுக்கோர் உய்வகை அருள இடைமருதுரையல்தை பிரானே.
நரைப்பு மூப்பொடு பிணி வரும் இல்லே நன்றியில் வினையே துணிந்தைத்தேன்.
அரைத்த மஞ்சளதாவதை அறிந்தேன் அஞ்சினேன் அமனாரவர் தம்மை.
உரைப்பன் நான் உன சேவடி சேர உணரும் வாழ்க்கையை ஒன்றறியாத
இறைப்பனேனுக்கோர் உய்வகை அருளாய் இடைமருதுரையல்தை பிரானே.
உன்னுனை பணி வெங்கதிர் கண்டால் போலும் வாழ்க்கை பொருளிலை நாளும்.
எல் எனக்கினி இற்றைக்கு நாளை என்றிருந்திடர் ஓற்றனல் என்றாய்.
முன்னமே உன சேவடி சேர மூர்க்கனாகி கழிந்தன காலம்.
இல்லம் எல்தன குய்வகை அருளாய் இடைமருதுரையல் பிரானே.
முந்தி செய்வினை இம்மை கண்ணலிய மூர்க்கனாகி கழிந்தன காலம்.
சிந்தித்தே மனம் வைக்கவும் மாட்டேன் சிறு சிறிதே இறப்பார்கொண்டு ஈயேன்.
அந்திவள் பிறை சூடும் எம்மானே ஆரூர் மேவிய அமரர்கள் தலைவா.
எந்தை நீ என குய்வகை அருளாய் இடைமறு துறையல்தை பிரானே.
அழிப்பறைவரே புறவுடையார்கள் ஐவரும் புறவாசர ஆண்டு.
கழித்து கால் பெய்து போயில் பின்னை கடைமுறை உனக்கே பொறையானே.
கழித்து கண்ட நன்மை பொருள் தன்னை வேண்டென் மானுட வாழ்க்கையிதாகில்.
இழித்தன் எந்தன குய்வகை அருளாய் இடைமறு துறையல்தை பிரானே.
குற்றம் தன்னோடு குணம் பல பெருக்கி கோலனுள் நிடையாரோடு மயங்கி.
கற்றிலேன் கலைகள் பல யானம் கடியவாயின கொடுமைகள் செய்தேன்.
பற்றலாவதோர் பற்று மற்றில்லே பாவியேன் பல பாவங்கள் செய்தேன்.
எற்றுளேன் என குய்வகை அருளாய் இடைமறு துறையல்தை பிரானே.
கொடுக்க கிட்டிலேன் உள் பொருள் தன்னை குற்றம் செற்றம் இவை முதலாக.
விடுக்க கிற்றிலேன் வேட்கையும் சினமும் வேண்டில்லை புலன் எல் வசம் அல்ல.
நடுக்கமுற்றதோர் மூப்பு வந்தெய்த நமன் தம நரக திடலஞ்சி.
இடுக்கள் முற்றனல் உய்வகை அருளாய் இடைமறு துறையல்தை பிரானே.
ஐவரை அரையரவராகி ஆட்சி கொண்டொரு காலவனீகா.
அவ்வகை அவர் வேண்டுவதானால் அவரவர் வழி ஒழுகினார் வந்து.
செய்வகை அறியேன் சிவலோகா ஜீவனா சிவனே எரியாடி.
லோகாதி
எவ்வகை என குய்வகை அருளாய் இடைமறு துறையல்தை பிரானே.
ஏழை மானுடையில் வினை நோக்கி இளையவர் வயப்பட்டிருந்தில்னோ.
வாழைதான் பழுக்கும் நமக்கென்று வஞ்சவல் வினையுள் வலைப்பட்டு.
ஊழை மாந்தகம் செல்கதி பக்கம் போகமோ பொருள் ஒன்றறியாத.
ஏழை ஏனுக்கோர் உய்வகை அருளாய் இடைமறு துறையல்தை பிரானே.
அரைக்கும் சந்தன தொடையில் உந்தி ஐவனோ சுமந்தார் இருபாலும்.
இறைக்கும் காவிரி தென் கரை தன்மேல் இடைமருதுரையல்தை பிரானை.
உரைக்கும் ஊரல் ஒளி திகழ் மாலை உள்ளத்தால் உகந்தேத்த வல்லார்கள்.
நரைப்பு மூப்பொடு நடலையும் இன்றி நாதன் சேவடி நல்லோர் தாமே. ஏ ஏ.